உலகமுள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டேரிங் இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் பார்ப்போம்.
இதுவரை cini history சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.
பெப்பின் ஜார்ஜ் டைரக்ஷனில் ஜெயசீலன் ஜார்ஜ் மியூசிக் படம் யமகாதகி. ரூபா, நரேந்திர பிரசாத் போன்ற புதுமுகம் நடிச்சிருக்காங்க. இது ஒரு த்ரில்லர் படம். ஜோஸ்வா சேதுராமன் டைரக்ஷனில் கோவிந்த் வசந்தா மியூசிக் படம் ஜென்டில் உமன். இது பெண்களை மரியாதைப்படுத்துகின்ற படம் அப்படின்னு இயக்குனர் சொல்லியிருக்கார். பிரிட்டோ ஜேபி டைரக்ஷனில் தேவ் பிரகாஷ் மியூசிக் படம் நிறம் மாறும் உலகில். பாரதி ராஜா, நட்டி, விஜய் டிவி ரியோ, சாண்டி மாஸ்டர் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. வித்தியாசமான கதையை வித்தியாசமான கோணத்தை சொல்லியிருக்கேன் அப்படின்னு இயக்குனர் சொல்லியிருக்கார். கமல் பிரக்யூஸ் டைரக்ஷனில் வர படம் கிங்ஸ்டன். gv prakash இசையமைத்து ஹீரோ நடிக்கிறார். நடிகராக அவருக்கு இது 25வது படம். திவ்ய பாரதி ஹீரோயின் பண்ணியிருக்காங்க. சேத்தன் நடிச்சிருக்கார். இது ஒரு பேய் படம். வழக்கமான பேய் படமாக இல்லாமல் கடலில் கப்பலில் போகிறவங்கள பழி வாங்குற பேய், அதை எதிர்த்து ஹீரோ போராடுறார் அப்படின்னு கடலுக்குள்ளேயும் பேயை கொண்டு வந்திருக்காங்க. அப்படி வித்தியாசம் படமாக இது இருக்குன்னு நம்பலாம். ஹேமந்த் நாராயண் டைரக்ஷனில் கெவின் மியூசிக் படம் மர்மர். இது ஒரு த்ரில்லர் படம் அப்படின்னு சும்மா சொல்லக்கூடாது. பவுண்டட் ஃபுட்டேஜ் ஹாரர் படம் அப்படின்னு இயக்குனர் புதுசாக ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. எப்படி இருக்குன்னு படம் பார்த்துட்டு முடிவுக்கு வரலாம். கேவி நந்தா டைரக்ஷனில் ஜான் பீட்டர் மியூசிக் படம் படவா. விமல் ஹீரோ வரார். சூரி காமெடி பண்ணியிருக்கார். சூரி ஹீரோவாகிறதுக்கு முன்பு நடித்த படம் இது. இதுபோக செந்தில், தேவதர்ஷினி ஆகியோர் இருக்காங்க. இது ஒரு கலகலப்பான காமெடி படமாக இருக்கும் அப்படின்னு இயக்குனர் சொல்லியிருக்கார். இந்த வாரம் 6 படங்கள் வருகிறது. இது ஓரளவுக்கு பெரிய நடிகர் நடித்த படம் அப்படின்னா படவா படத்தை சொல்லலாம். இந்த படம் எல்லாமே 7/3/25 வெள்ளிக்கிழமை வெளியாகிறது. இந்த வார படங்கள் இவ்வளவுதான், இவ்வளவுதான், இவ்வளவுதான்.
இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.